அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்றைய பொழுதுல நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆடி மாதம் 2ஆம் தேதி. இந்த ஆடி மாதம் 2ஆம் தேதி என்பது சிறப்பை கொடுக்கக்கூடிய வியாழக்கிழமை பொழுதாக அமைகிறது. வியாழன் என்பது தட்சிணாமூர்த்தியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். பிள்ளைகளுக்கு படிப்பு வரலன்னு சொல்லிட்டு தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டு. அவர்களுக்கு நல்லா படிப்பு வருவதற்கு இறைவனை நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும், வாழ்க்கை முழுவதும் இனிமையாக வாழணுங்கிறதுக்கு யாழ பகவான் ஒரு சிறப்பாக இருக்கும். இன்றைய பொழுது கேட்ட நட்சத்திரம். இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிறது புதன். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாள். ஏன்னு கேட்டால் கேட்ட நட்சத்திரத்துக்கால கோட்டை ஆழ்வா அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாள். அதே மாதிரி இந்த கேட்ட நட்சத்திரம் எதுக்கு கோட்டை ஆழ்வார்னா, நம்மளுடைய பிரதமர், பழைய முன்னாளுடைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களுக்கு கேட்ட நட்சத்திரம். அவர் கோட்டை ஆளலையா, நல்ல சிறப்பாக வாழலையா அப்படிங்கிறத ஒரு உணர்ச்சி. என்ன அவளுக்கெல்லாம் இந்த திருமண காரியங்கள் கொஞ்சம் தடையாக தள்ளி போகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அமையும். அதற்கு கிரகங்களே அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். சிலவாளுக்கு திருமண காரியங்கள் சீக்கிரம் முடியக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். அதுக்கு காரணம் அந்த நட்சத்திரத்தை படி என்று சொல்ல முடியாது. அவர்களோட லக்கணத்தை பொறுத்து, அவர்களுடைய கட்டங்களில் இருக்கக்கூடிய ஜாதகங்களை பொறுத்து அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இன்றைய பொழுதுல ரிஷப ராசிக்காரங்களுக்கும் மேஷ ராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சந்திராஷ்டமம். அதே போல் இன்றைய பொழுதுல என்னன்னு கேட்டால் ஒரு சிறப்பான விஷயம், அந்த சொத்து சுகங்கள் இந்த முன்னா ரொம்ப நாளாக ரொம்ப பேருக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடியவங்களுக்கு சொத்து சுகங்கள் எங்களுக்கு வராமல் தடையாக இருந்துகிட்டே இருக்கக்கூடிய அந்த கோடு நாடுகள் போகிறவங்க அவங்களுக்குன்னா சொத்து சுகங்கள் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டு. பொதுவாக ஒரு சிறப்பான விஷயம்னு கேட்டால் கேட்ட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு புத பகவான் என்பது ஒரு சிறப்பை தரக்கூடிய ஒரு விஷயம். தென் நோக்கி இந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறவங்கன்னா தென் நோக்கி செல்லுங்கள், பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் அமையிறதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. இன்றைய பொழுது எல்லோருக்கும் இனிமையான பொருளாக அமையட்டும். வணக்கம். தூத்துக்குடி ஹரிஹர சுப்பிரமணியன்.